ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ஒரு டீ காப்பி கூட குடிக்காமல் இருந்த பிள்ளை இந்த பிள்ளை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் டீ குடிக்கலைன்னா கிறுக்குண்ட மாதிரி தெரியுது. பெத்தவங்க வளர்ப்பில் தான் பிள்ளைய நல்ல பிள்ளைகளா இல்லை கெட்ட பிள்ளைகளான்னு தெரியும்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே பிள்ளைகளே தாயை காப்பி டீ குடிக்க வச்சு கெடுத்து பிடிச்சுங்க. இது பத்தாதுன்னு போண்டா வேற. அதையும் இவங்க வந்து வாயை திறந்து சொல்ல மாட்டாங்களாம், கையிலேயே சைகை செஞ்சு செஞ்சு காமிப்பாங்களாம். பார்த்தீங்களா எண்ணெய் சூடாயிருச்சுன்னு பார்க்குறாங்களாம், அதில் வேறு மாவை விட்டு பார்க்குறாங்களாம் காஞ்சிருச்சான்னு. வாயை திறக்கிறாங்க இல்லை. இப்போ இங்கிட்டு போண்டா ரெடி ஆகுது, அங்கிட்டு டீ ரெடி ஆகுது. இப்படி இருந்தால் விளங்குமா குடும்பம்? காலையில் எந்திரிச்சோமா, ஒரு கஞ்சியை குடித்தோமா, மதியத்துக்கு ஒரு சோத்தை பொங்கினோமா, வெஞ்சனத்தை பார்த்தோமான்னு இல்லாமல் இப்படி காலையிலேயே எண்ணெய் சட்டியை வச்சு பலகாரம் சுட்டுக்கிட்டு இருந்தா அந்த வீடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ம் வாயை திறக்குதான்னு பாருங்க, இந்த பிள்ளை அமுக்கணி மாதிரி இருக்குது. போண்டாவை பற்றியில இதை கடிச்சுக்கிற, அதை காப்பியை குடிச்சுக்கிற. ம் என்னங்கிற இப்போ எங்கே நிற்கிறேன் பார்த்தீல்ல? எண்ணெய் சட்டிக்கிட்ட நிற்கிறேன். நின்று துணை துணத்துக்கிட்டு இருந்தேன்னு வையி, அள்ளி மூஞ்சில் ஊற்றிறேன், ஓடி போயிரு.